P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. லப்பர் பந்து என்ற ஒரு திரைப்படம் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் தமிழரசன், கேப்டனின் தீவிர ரசிகர். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்காவிட்டாலும் இந்த திரைப்படத்தில் முழுக்க முழுக்க கேப்டன் இருப்பது போல தான் நமக்கு தோன்றும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பாடல்கள், அவர் புகைப்படங்கள், அவர் பைக்கில் எல்லா இடத்துலையும் கேப்டன் இருப்பார். இந்த அட்டகத்தி தினேஷ் அவர்கள் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் கேப்டனின் ரசிகராக இருப்பார். இந்த திரைப்படம் திரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசூலை, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. இதில் என்னன்னா கேப்டனோட ரசிகர்கள் எல்லோருமே மிகப்பெரிய உற்சாகம். பொட்டு வைத்த தங்க குடம் என்று ஒரு பாடல், மத்த என்னாசை மச்சான் பாடல் போன்ற பல பாடல்களும் மற்றும் கேப்டனின் புகைப்படங்களும் வண்ணத்தில் தீட்டிருக்கும் அந்த புகைப்படம் எல்லாம் பார்ப்பதற்கு மிக அழகாக உள்ளது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பது போல இருந்தாலும் நமது கேப்டன் திரைப்படத்தில் இருப்பது போல காட்சிகள் அற்புதமாக கொடுத்திருக்கிறாரு தமிழரசன் அவர்கள். கேப்டனின் தீவிர ரசிகர். இன்று வெற்றியை கொண்டாடுவதற்காக நமது கேப்டன் ஆலயத்தில் அட்டகத்தி தினேஷ் மற்றும் இயக்குனர் தமிழரசன், புரொடியூசர் மற்றும் பல நடிகர்களும் இன்று கேப்டன் ஆலயத்திற்கு வந்தார்கள். பிரேமலதா விஜயகாந்த், விஜய பிரபாகரன் எல்லோரும் சந்திச்சு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் ஆலயத்தில் வெற்றியை கொண்டாடுவதற்கு கேப்டனிடம் ஆசீர் பெற்று கேப்டனிற்கு ஆராதனை வழங்கி அன்னதானம் வழங்கி மிக சிறப்பாக இன்று நடைபெற்றது. கேப்டனின் அலுவலகத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கிடைத்துள்ளது. அட்டகத்தி தினேஷ் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பது மற்றும் கேப்டன் இருப்பது போல நமக்கு ரசிகர்களுக்கும் தோன்றுவது. மற்ற எந்த ஒரு திரைப்படத்திலும் ஏஐ தொழில்நுட்ப முறையில் ஏமாத்திருக்கிறாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தில் முழுக்க முழுக்க ஏஐ தொழில்நுட்ப முறையில் கேப்டனை கொண்டு வந்திருக்கலாம். இருந்தாலும் கேப்டன் நடித்திருப்பது போல நமக்கு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகம். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நமது கேப்டன் ரசிகர்களும் கொண்டாடுகிறார்கள். இன்று கேப்டன் ஆலயத்தில் இன்று மிக சிறப்பாக தினேஷ் மற்றும் தமிழரசன் போன்ற இயக்குநர்கள் எல்லோருமே இன்று கேப்டனை வணங்கி மிக பிரமாதமாக கொண்டாடினார்கள். விஜய் லப்பர் பந்து வெற்றியை நமது கேப்டன் ஆலயத்தில் அட்டகத்தி தினேஷ், பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பலரும் இன்று கொண்டாடியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.